மொத்த தோல்விகளுக்கும் சேர்த்து வைத்து கடைசியாக நடந்த இன்றைய ஒத்த மேட்சில் பதிலடி கொடுத்த CSK அணி விஸ்வரூப வெற்றி, மிரண்டு போன மற்ற IPL அணிகள். அதாவது நடப்பாண்டு IPL தொடரில் இன்றைய தினம் CSK மற்றும் குஜராத் அணிகள் மோதியது. அதுவும் இந்த வருட IPL சீசனில் CSK அணிக்கு இதுவே கடைசி போட்டி. ஏனென்றால் CSK அணி பிளே ஆஃப் வாய்ப்பை ஏற்கனவே இழந்துவிட்டது. ஆகவே CSK அணி லீக் சுற்றுகளில் தனது கடைசி மற்றும் 14வது போட்டியான இன்று நடைபெற்ற போட்டியை முடித்துவிட்டது. இனிமேல் CSK அணியை நம்மால் அடுத்த சீசனில்தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட CSK அணியின் இந்த வருட IPL சுற்றில் கடைசி போட்டியான இன்றைய போட்டியில் அடுத்த ஒரு வருடத்திற்கான இம்பேக்டை காட்டிவிட்டது CSK. ஆமாங்க, இன்று தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நம்ம CSK அணியில் Ayush Mhatre, Devon Conway, Urvil Patel, Dewald Brevis போன்றவர்களின் தொடர்ச்சியான அதிரடியால் CSK அணி இன்றைய நாள் பேட்டிங்கில் படபடவென வெடித்து தள்ளியது. அதுவும் இன்றைய போட்டியில் CSK அணியின் அனைத்து பேட்டர்களும் ஓரளவுக்கு சொல்லும்படியாக ரன்களை சேர்க்க, அதுவும் குறிப்பாக டிவான் கான்வேயும் டிவால்ட் பிரேவிஸும் இணைந்து உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்த, அதன் விளைவு CSK அணி 20 ஓவர்கள் முடிவில் 230 ரன்களை குவித்து சாதனை படைத்தது. அதன் பின்னர் இந்த இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணியை கொஞ்சம் கூட தலை தூக்க விடாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை சரித்து இந்த போட்டியில் வெகு சுலபமாக வெற்றியை பெற்றது CSK அணி. அதாவது CSK அணியின் பலம் என்பது எந்த அளவுக்கு என்பதை இந்த போட்டி உணர்த்திவிட்டது. என்ன ஒன்று, இந்த ஆட்டத்தை 2-3 போட்டிகளுக்கு முன்னால் CSK அணி விளையாட ஆரம்பித்திருந்தால் கண்டிப்பாக இந்த சீசனில் CSK அணி பிளே ஆஃபுக்குள்ளேயே சென்றிருக்கும். ஆனாலும் தாமதமாக வந்தாலும் CSK அணி இப்போது தரமான ஃபார்மில் வந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த சீசனில் CSK அணியால் பிளே ஆஃப் செல்ல முடியவில்லை என்றாலும் கூட இந்த சீசனில் CSK அணி அடைந்த அனைத்து தோல்விகளுக்கும் சேர்த்து பதிலடி கொடுப்பது போல இந்த ஒரு வெற்றி அமைந்திருக்கிறது. அதுவும் CSK ரசிகர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் வரையிலும் உற்சாகம் படுத்தும் அளவுக்கு இந்த ஒரு வெற்றி என்பது மிகவும் விஸ்வரூபமாக அமைந்துவிட்டது. ஆகவே CSK அணியின் இந்த வெற்றி என்பது CSK ரசிகர்களுக்கு மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியை பாய்ச்சியுள்ளது. மேலும் இந்த வருட மெகா ஏலத்தில் CSK அணி அந்த தவறு செய்துவிட்டது, இந்த தவறு செய்துவிட்டது என்று பலரும் பல குறைகளை கூறி வந்தனர். ஆனால் அவை அனைத்திற்கும் சேர்த்து இப்போது சம்பட்டி அடி அடிப்பது போல இன்று நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் அந்த அனைத்து கருத்துக்களையும் தவிடுபொடியாக ஆக்கிவிட்டது CSK. ஏனென்றால் இன்றைய போட்டியில் CSK அணியில் கிட்டத்தட்ட அனைவருமே சிறப்பாக விளையாடியிருந்தனர். ஆகையால் CSK அணிக்கு தேவையான பலம் என்பது அணிக்குள் தான் இருக்கிறது. ஆனால் என்ன காரணத்தினாலோ என்னவோ இந்த சீசன் ஆரம்பத்தில் அது அவ்வளவாக எடுபடவில்லை. ஆனால் இப்போது CSK அணி தங்களை ஓரளவுக்கு கட்டமைத்து விட்டது என்பதற்கு இந்த ஒரு வெற்றியே உதாரணம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், CSK அணியின் இத்தகைய வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.